ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் ரொம்ப அன்பான உறவு, நேசித்த உறவு, பாசமான உறவு திடீர்னு வெறுத்து பேசாமல் போவாங்க. இப்படி அன்பான உறவு பேசாமல் போனாங்கன்னா அவங்கள தேடி போவாதீங்கங்க. இதை மட்டும் பண்ணுங்க, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? அன்பான உறவு, நேசித்த உறவு ஒரு வாக்கு தந்தாங்கன்னா அந்த வாக்கை எப்படியாவது கரெக்டாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுனாங்கன்னா அவங்கள நம்பலாம். சிலவங்க என்னென்னா வாக்கு கொடுப்பாங்க, ஆனால் அதை ட்ரை பண்ண எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்க மாட்டாங்க. அதே போல் தான் உங்களுக்கு அன்பாக நேசித்த உறவு திடீர்னு பேசாமல் வெறுத்துட்டு போகிறாங்கன்னா தேடி மட்டும் போவாதீங்கங்க. ஏன்னா அன்பாக நேசித்த உறவு தேட விடாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்கள் அன்பாக நேசித்த உறவு நீங்கள் காணிக்கிற அன்பை அலட்சியப்படுத்திட்டு போனாங்கன்னா அதே மாதிரி அவங்க காணிக்கிற அன்பை இன்னொருத்தங்க அலட்சியப்படுத்தும் போது தாங்க அதனுடைய வலி தெரியும். அது வரை காத்திருங்க. அன்பாக இருக்கிறவங்க ஒருத்தங்க வந்து அன்பை காணிக்கும்போது நீங்கள் அவங்கள பேசாமல் நிராகரிச்சிங்கன்னா அந்த அன்பு கொஞ்ச நாள் பார்த்துட்டு உங்களை விட்டுட்டு மிஸ் ஆகி போகும்போது நீங்கள் திருப்பி அந்த அன்பு உங்ககிட்ட கிடைக்கணும், உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. கூடும் அளவும் ஒருத்தங்க அன்பாக இருந்தாங்கன்னா அவங்கள அலட்சியப்படுத்தாதுங்க, அலைய விடாதீங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம மனசை காயப்படுத்தும் போது அவங்கள திட்டவும் முடியாது, அவங்க மீது கோபமும் பட முடியாது. இப்படி ரெண்டு கட்ட நிலைமையில சில டைம் வந்து நம்ம இருப்போம். ஒருத்தங்க நம்மளை அவமதிக்காங்கன்னா அந்த இடத்துல காத்திருந்து திருப்பி அன்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை பெற்றுக்கொள்வதும் தவறு. இதே மாதிரி நம்ம அன்பை அலட்சியம் படுத்தவங்க கிட்ட தேடி போய் அந்த அன்பை கொடுக்கறதும் தவறு. இதை நல்லா புரிஞ்சாலே வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடச்சிரும். ஒருத்தங்க நம்மளை வந்து வெறுத்துட்டு போனாங்கன்னா திருப்பி அன்பு காணிக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம அன்பை அலட்சியப்படுத்திட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க தொடர்பு கொள்ளதுக்கு சான்ஸே இல்லைங்க. ஏன்னா அவங்க வேணும்னே அலட்சியப்படுத்துகிறாங்க. உங்களை ரொம்ப அன்பாக நேசித்த உறவு உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் உங்களை அலட்சியப்படுத்திட்டு போனாங்கன்னா, பேசாமல் போனாங்கன்னா தேடி மட்டும் போவாதீங்க. அவங்க உங்களை தேடி வர்றது மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. அன்பான உறவு, நம்மளுக்கு பிடிச்ச உறவு நம்மக்கிட்ட பேசாமல் போகுதுன்னா அது ஈட்டியை விட, ஈட்டி குத்துனா எவ்வளோ வலிக்குமோ அதை விட கூர்மையான வலியாக அது நம்ம மனசு வந்து அனுபவிச்சிட்ருக்கோம்.
நேசித்த உறவு, அன்பான உறவு பேசாமல் போகுதுன்னா காரணம் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒன்றுலே நேசித்த உறவு திடீர்னு பேசாமல் போகிறாங்கன்னா ஏதாவது மனக்காயங்கள் நம்ம ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம இடத்துல இன்னொரு புதுசான ஒரு உறவு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கலாம். இந்த இதில் எது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்க. உங்கள் வார்த்தைகளினால் அவங்க மனசை நீங்கள் காயப்படுத்தியிருப்பீங்கன்னா அது வலி தாங்க முடியாமல் மனசில் அவங்க உங்களை வெறுத்துட்டு பேசாமல் போகலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எதனாலும் தாங்கிக்குவாங்க. ஆனால் நம்ம வார்த்தைகள், அதாவது வாயின் வார்த்தைகள் ஒரு மனசை காயப்படுத்திச்சுன்னா அது வந்து என்றைக்குமே ரணமாக தான் இருக்கும். அது உறவையும் முறிச்சு போடும். அதனால உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இப்படி ஏதோ இஷ்டத்துக்கு பேசி எத்தனையோ உறவுகள் பிரிஞ்சு போயிருக்கு இன்றைய காலகட்டத்தில். அதனால ஒரு வார்த்தையை நம்ம பேசுகிறோன்னா அவங்க அடுத்தவங்க மனசு காயப்படுமா படுமா படாதா அப்படின்னு சொல்லி நல்லா யோசித்து அதுக்கப்புறம் பேசுகிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற இடத்த நிரப்புறதுக்கு இன்னொரு உறவு வந்துடா. இது புதுசாக இருந்த உடனே, புதிய உறவு வந்தவுடன் பழைய உறவு கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது, அலட்சியமாக பார்க்குறது. அதாவது புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகும்போது ரொம்ப அன்பாக காணிப்பாங்க, இவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம பின்னாலே வருவாங்க. ஆனால் கொஞ்ச நாளையில் நம்மளை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிட்டு போதும், இவங்க அன்பு நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டு பிரிஞ்சு இன்னொரு நபர் மீது ஈர்ப்பு கொண்டு இன்னொரு புது உறவு வரும்போது இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி போனவங்கன்னா அவங்க கிட்ட போய் தேடி போவாதீங்க. பேசாமல் போகிற உறவை தேடி போய் பேசணும்னு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க உங்களை அலட்சியப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் வேண்டான்னு சொல்லி ஆஃப்டர் ஆல் புது உறவு ஒன்று வந்த உடனே உங்களை அலட்சியப்படுத்தினவங்க உங்களுக்கு தேவையா? அந்த தேடி போய் நீங்கள் கெஞ்சுறதை முதல்ல நிறுத்துங்க. உங்கள்கிட்ட பேசாமல், உங்களை விரும்பாமல், உங்களை வெறுத்து, உங்களை அலட்சியப்படுத்திட்டு போன உறவுக்கிட்ட தேடி போகாமல் அவங்கள நம்மளை தேடி வர வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எந்த உறவு நம்மளை தேடி வந்து அன்பை காணிச்சிட்டு இன்னைக்கு பேசாமல் வெறுத்துட்டு போச்சோ அந்த உறவை நாடி போகிறத நிறுத்தணும். நிறுத்திக்கிட்டு நம்மளுக்கு இருக்கிற கடமைகளை முழு கவனத்தை செலுத்தணும். என்ன கடமை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? படிச்சுட்டு இருக்கிறவங்க படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஒர்க்கில் இருக்கவங்க ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அவங்க நம்மள்கிட்ட பேசுனாங்களே, பழகுனாங்களே, இன்றைக்கி நம்மளை விட்டுட்டு போனாங்களே அப்படின்னு சொல்லி பழைய நினைவுகளை நினச்சி நினச்சி ராத்திரி வேளையில் நீங்கள் அழுகிறத முதல்ல நிறுத்துங்க.
நடத்திக்கிட்டு உங்களுக்கு என்ன பொறுப்பு தந்திருக்கோ, என்ன கடமை இருக்கோ அதில் முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அந்த வாழ்க்கை தரம் உயரும் போது நீங்கள் தகுதியில் அவங்கள விட உயர்ந்து நிற்பீங்க. அப்போது நீங்கள் போய் பேசாமல் போகிற உறவுகள்கிட்ட போய் கெஞ்சும் போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் நம்பின உறவு, அன்பான உறவு இப்போ திடீர்னு பேசாமல் உங்ககிட்ட இருந்து விலகி போனாங்கன்னா, இதெல்லாம் பண்ணாமல், அதாவது உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தாமல் அவங்க பின்னாலே போய் நீங்கள் தேடி தேடி போனீங்கன்னா அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் அன்பு அலட்சியப்படுது, உங்கள் மரியாதை குறையுது, உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. கூட கொஞ்சம் மனசில் வலிகளை நீங்கள் சுமக்க நேரிடும். ஏன்னா இவங்க தானே என்ன திட்டுனாலும் கேட்டுட்டு பின்னால் வருவாங்க, என்ன பேசினாலும் இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சியம் மேலோங்குது. இப்படி அலட்சியம் மேலோங்கும் போது உங்கள் மனசு பாதிக்கப்படுது. உங்கள் அனுதினமும் நீங்கள் அவங்க பண்ணின ஒவ்வொரு செயல்களை நினச்சி அழ நேரிடும். அதனால உங்களை அழ வைக்கிற எந்த ஒரு இதுவும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு சந்தோஷத்துக்கு தாங்க. வாழ்கிற நேரம் அன்புக்காக ஏங்கி பின்னால் போய் அலட்சியப்படுத்தப்பட்டு மரியாதை இழந்து நிற்கிறது நம்மளுக்கு பெரிய சுயமரியாதை இழந்து நிற்கிறது. தன்மானம் இல்லாத வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது. நீங்கள் வாழ பிறந்தவங்க, அவங்க உங்களை நிராகரிக்கிறாங்கன்னா உங்கள் மதிப்பு தெரியலை. நீங்கள் மதிப்பு மிகுந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அப்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்கள் வாழ்க்கை கெட்டி எழுப்பப்படும், ஆசீர்வாதமாக மாறும். இதே இது அன்பை தேடி அன்பே இல்லாதவங்களை நாடி, பேசவே விருப்பம் இல்லாதவங்களை நாடி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். காலம் பொன் போன்றது. அந்த காலத்தை தக்க வச்சு கொள்ளுங்கங்க. அந்த காலத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி கிடைக்காது. ஒரு வயசு போனால் திரும்ப அந்த வயசு வருமா அப்படின்னு சொல்லி யோசித்தா கண்டிப்பாக இல்லை. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் உங்களுக்கு இப்போ ஒரு 18 இயர்ஸ் இருக்குன்னா திருப்பி அந்த 18 இயர்ஸ் வருமா? கிடையவே கிடையாது. 19, 20 அப்படி தான் போயிட்டுருக்கோம். அப்போ அப்படிப்பட்ட காலத்தை வேஸ்ட் பண்ணி உங்கள் மீது அன்பே இல்லாமல் அலட்சியப்படுத்தி பேச விருப்பமே இல்லாதவங்க பின்னால் போகும்போது உங்கள் வாழ்க்கை தான் கெட்டு போகுது. அவங்கள வர வைக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க, சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்கிறேன். நடப்பது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசித்துட்டு உங்களுக்குள்ள கடமையில் முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்கள்கிட்ட பேசாமல் போனவங்க திரும்பி வந்து பேசுவாங்க. ஓகே, பேசாமல் வெறுத்துட்டு போனவங்க கிட்ட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காணிச்சு உங்கள் தகுதியை நீங்கள் மேலோக்கும் போது கண்டிப்பாக அவங்க பேசாதவங்க வெறுத்தவங்க திருப்பி வந்து தேடி வந்து பேசுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.